ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, வெள்ளிக்கிழமை ரெண்டாவது வார வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டதை நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை ஒரு பத்து மணிக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிடலான்னு ரெடி பண்ணேன். கோலம் போட்டுட்டேன். கோலம் போட்டுட்டு வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆடி வெள்ளிங்கிறனால அம்மனுக்கு உகந்த நாள். அம்மனுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது ரெடி பண்ணலாங்கிறக்காகவே கலசம் ரெடி பண்ணிடலான்ட்டு வீட்டில் இருந்த செம்பில் நான் கலசம் ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா அழகாக பித்தளை செம்பு, அது நல்லா மஞ்சள் பூசிட்டு மஞ்சள் தண்ணி கலந்து அது மேலே கலசத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு வேப்பலையும் பூவும் அலங்கரிச்சிருக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டேன் பாருங்கள். தண்ணி ஊற்றிட்டு வேப்பலை வேப்பலை மட்டும் இருந்தது, பூவும் கொஞ்சம் இருந்தது, அதை போட்டு அலங்கரிச்சிருக்கிறேன். நம்ம வந்து கலசம் ரெடி பண்ணால் இது வேணும் அது வேணும்னு கணக்கு இல்லை. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு ம ஆத்தாவை நினச்சி நம்ம அம்மனை நினச்சி ரெடி பண்ணிக்கலாம். ஆடி வெள்ளிங்கிறதுனால இதை நான் ரெடி பண்ணினேன். ரெடி பண்ணிட்டு எல்லா சாமிக்கும் பூவெல்லாம் போட்டு விட்டேன். வெள்ளிக்கிழமை எப்பவும் மாமூலாக சாமி கும்பிடுவோம். இப்போ வந்து ஆடி வெள்ளிங்கிறனால ஸ்பெஷல், அதனால தான் அந்த வேப்பெல்லாம் வச்சு நல்லா அலங்கரித்து வச்சுருக்கிறேன். அந்த வேப்பலை வச்சோடனே நமக்கு அந்த ஆடி மாதங்கிற ஒரு இது பக்தி எல்லாமே வந்துடுது. சாமி கும்பிடும்போது அந்த வேப்பலை இருந்தாலே அம்மனுக்கு உகந்தனால வேப்பலை பார்த்தோன்னே நல்லா பர நல்லாயிருக்கும், திருப்தியாக இருக்கும். பூவெல்லாம் எல்லா சாமிக்கும் வச்சுட்டேன். மல்லி இருந்தது என்கிட்ட, அந்த மல்லிகை பூவே போட்டு ஏற்றிட்டேன் சாமிக்கெல்லாம். கலசம் ரெடி பண்ணி வச்சு கலசம் எவ்வளோ அம்சமாக இருக்குன்னு பாருங்கள். கலசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து திருப்தியாகவும் அமைஞ்சிது. எல்லா சாமிக்கும் பூ போட்டாச்சு. அடுத்து இன்னும் விளக்கேற்ற வேண்டியதான். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன். நம்மக்கிட்ட இருக்க என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிடலாம். நான் வந்து சர்க்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன். எல்லா சாமிக்குமே பூ வச்சுட்டேன் பாருங்கள். வெள்ளிக்கிழமைனாலே நமக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் நல்லா வேலை பூஜை ஜாமான்லாம் வந்து நான் வியாழக்கிழமையே தேய்ச்சி வச்சுட்டேன். வெத்தலை பாக்கு, பழம், அப்புறம் சர்க்கரை பொங்கல், இவ்வளோ தான் நான் வச்சு சாமி கும்பிட்டது. சர்க்கரை பொங்கலை விளக்கேற்றியாச்சு. ஏற்றி கற்பூர ஆரத்தி காமிச்சு ஊதுவத்தி காமிச்சு முடிச்சிட்டேன் பூஜையை. நான் வந்து எப்போவுமே கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருந்தால் அது போடுவேன், இல்லாட்டி அந்த இது போடுவாங்கள்ல அது கூட போடுவேன். அது போடுறதுக்கு என்கிட்ட இன்றைக்கி வந்து டைம் ஆகிடுச்சி. கோயிலுக்கு போகிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக பூஜை பண்ணிவிட்டு போயிடலாம், பக்கத்தில் ஒரு கோயில் போகலான்னு பிளான் பண்ணோம். அதனால் இப்போ ஊதுவத்தி மட்டும் தான் காமிச்சேன். ஊதுவத்தி காமிச்சு பூஜை பண்ணேன்.
எவ்வளோ அம்சமாக இருக்குது பாருங்கள். சாமி கும்பிட்ட பிறகு அது எனக்கு அந்த கலசம் ரொம்ப பிடிச்சிருந்தது. எவ்வளோ அம்சமாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கலசம் கூட நீங்கள் ரெடி பண்ணி கும்பிடலாம். எப்போவுமே வாசலில் ரெண்டு விளக்கு வைப்பேன், அந்த விளக்கு ஏற்றிருக்கேன். ஆடி மாதம் ஃபுல்லாகவே அம்மனுக்கு உகந்த நாள். அதனால் நம்ம வார வாரம் வெள்ளிக்கிழமை கொஞ்சம் ஸ்பெஷலாக சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறக்காக இது ரெண்டாவது வார வழிபாடு. போன வார வழிபாடும் நான் வந்து வீடியோ பண்ணி போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது ரெண்டாவது வார வழிபாடு. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரத்தி காமிச்சு முடிச்சிட்டேன் பூஜையை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.